அன்னாள் வந்து எனக்கு ஒரு குழந்தையை கொடுங்க, நான் சந்தோஷமா இருப்பேன், என்னுடைய நிந்த மாறும்னு ஜெபம் பண்ணாம எனக்கு ஒரு குழந்தைய கொடுங்க, அப்பொழுது அந்த குழந்தைய நான் யாருக்காக கொடுப்பேன்னா கர்த்தருக்காக கொடுப்பேன். அப்போ நம்முடைய ஜெபத்துல வந்து சில காரியத்தை வந்து என்ன ஆசீர்வதிங்க, என்னை இப்படி பண்ணுங்க, என்னுடைய கடனை இப்படி மாற்றுங்க, எனக்கு இந்த பிசினஸை பெருக பண்ணுங்க அப்படின்னு ஜெபம் பண்ணா மட்டும் போதாது. இப்போ ஒன்று நினைத்துக் கொள்ளுங்கள், ஒருத்தர் வர்றீங்க, வந்துட்டு எனக்கு நான் ஒரு பிஸ்னஸ் ஆரம்பிக்க போறேன், எனக்காக ஜெபம் பண்ணுங்க அப்படின்னு சொல்லும்போது நம்ம என்ன ஜெபம் பண்ணுவோம் அப்படின்னு சொன்னா, ஆண்டவரே இந்த மகனுடைய கையின் பிரயாசத்தை ஆசீர்வதிங்க, இவரை நல்லா செழிக்க பண்ணுங்க, இவருக்கு நல்ல வருமானம் வரட்டும் அப்படின்னு நம்ம ஜெபம் பண்றோம்னு வைங்க. ஆண்டவர் அந்த ஜெபத்தை கேட்டுட்டாரு. ஜெபத்தை கேட்டு இப்ப நல்ல வருமானம் வருது, இப்ப நல்ல வேலையெல்லாம் வந்துச்சு. ஸோ அவருக்கு அந்த வருமானத்தை அந்த வேலையை தக்க வைக்கக்கூடிய ஞானம் இல்லைன்னா ஆண்டவர் வந்து நம்முடைய ஜெபத்தை கேட்டுட்டாரு. ஆனா இப்ப என்னன்னா, ஆனா இந்த சாமுவேல் அதுக்காக தான், சாலோமன் அதுக்காக தான் ஜெபம் பண்ணும்போது ரொம்ப அழகா ஜெபம் பண்றாரு. ஆண்டவரே நான் சிறு பையனா இருக்கிறேன், ஆனா என்னன்னா இந்த ஜனத்தை வந்து என்னுடைய கைக்கு கீழ்ப்படுத்துங்க, இந்த ஜனங்கள் எனக்கு கீழ்ப்படிஞ்சு நடக்கணும் அப்படின்னு ஜெபம் பண்ணாம எதிரியினுடைய அந்த பிராணனை கேட்காம எப்படி ஜெபம் பண்றாருன்னா, இந்த கையில கொடுக்கப்பட்டிருக்கிற பொறுப்பை நிறைவேற்றுவதற்கு எனக்கு ஞானத்தை தாங்கன்னு கேட்ட உடனே அவனுக்கு ஞானமும் கிடைச்சிச்சு, அதே நேரத்தில் ஐஸ்வர்யத்தையும் கர்த்தர் அவனுக்கு தந்தார். அப்போ ஆண்டவருடைய பிள்ளைகளே, நம்ம ஜெபிக்கிற ஜெபம் எப்படி இருக்கணும்னா ரொம்ப கவனமுள்ளதா இருக்கணும். அப்ப நம்ம ஜெபிக்கிற ஜெபத்துக்கு என்ன அர்த்தம் அப்படின்றத நம்ம அறிஞ்சு ஜெபிக்கணும். நம்ம என்னன்னா அந்த நேரத்துல வந்து அந்த சமயத்துல என்ன பிரச்சனை இருக்குதோ அந்த பிரச்சனைக்காக நம்ம ஜெபம் பண்றது வழக்கம். அந்த பிரச்சனையை ஆண்டவர் மாற்றுகிறது பெரிதல்ல, அந்த பிரச்சனையை அடியோட மாற்றுகிறதற்குரிய ஞானத்தையும் கிருபையும் நமக்கு தருகிற தேவனை நாம் ஆராதிக்கிறோம். அதனால ஆண்டவரை வாக்கு கொடுக்கிறார், என்னை நோக்கி கூப்பிடு, என்னை நோக்கி கூப்பிடு. அப்போ இந்த வருஷத்தினுடைய இந்த கடைசி இனி இருக்கிற எல்லா வெள்ளிக்கிழமையும் நம்ம என்ன பண்ண போறோம்னா, புதிய வருஷத்திற்கான சில ஜெப குறிப்புகளுக்காக நம்ம தெளிவா ஜெபம் பண்ணக்கூடிய ஒரு கிருபையை கர்த்தர் நமக்கு தயவாய் கர்த்தர் தருவாராக. ஹல்லேலூயா. கைகளை அசைத்து ஒரு ஹல்லேலூயா சொல்லலாம். ஆமென்.